இயல்பை விட வேகமாக சுழலும் பூமி, ஜூலையில் நடக்கும் அதிசயம். இரண்டாயிரத்தி இருபதில் இது நடக்கலாம். ஒன்பது கிரகங்களில் பூமி தனித்துவமான கிரகமாக பார்க்கப்படுகிறது. காரணம், இங்குதான் மனிதர்கள் வாழ்கிறார்கள். கடிகாரத்தின் மூலமாக நேரத்தை கணக்கிடுகிறோம். அது மட்டுமல்லாமல் பூமியின் சுழற்சி பகல் மற்றும் இரவை மாற்றி மாற்றி நமக்கு தருகிறது. இருப்பினும் தற்பொழுது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அது என்ன தெரியுமா? பூமி வேகமாக சுற்ற போகிறதா? என்னது, பூமி வேகமாக சுற்ற போகிறதா என்று ஆச்சரியமாக இருக்கும். ஆம், வழக்கத்தை விட பூமி இப்பொழுது வேகமாக சுழன்று வருகிறது என்றும் இதனால் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் என்ன மாற்றம் ஏற்பட போகிறது என்பது குறித்தும் விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். பூமி தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருவதால் நமக்கு இரவு பகல் மாறி மாறி வருகிறது. பூமி தன்னை தானே சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நேரம் இருபத்தி நான்கு மணி நேரமாகும். அதாவது ஒரு நாள் என கணக்கிடப்படுகிறது. அதேபோல் பூமி சூரியனை சுற்றி வர முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆகும். இந்த நிலையில் பூமியை பற்றி ஒரு ஆச்சரியமான விஷயத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். பூமி இப்பொழுது இயல்பை விட வேகமாக சுழன்று வருகிறது. இதன் விளைவாக நாட்கள் சில மில்லி வினாடிகள் குறைகின்றன. இந்த இழப்புகள் சிறியதாக தோன்றினாலும் நாம் நேர கட்டுப்பாட்டில் சில பாதிப்புகள் ஏற்படும் என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். பூமி அதன் அச்சில் மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்கிறது. இதனால் தான் சூரியன் கிழக்கில் உதித்து மேற்கில் மறைவது போலவும் நட்சத்திரங்கள் வானத்தில் நகர்வது போலவும் தோன்றுகிறது. இந்த பூமியின் சுழற்சி காரணமாகவே இரவு மற்றும் பகல் உருவாகிறது. பூமியின் சுழற்சிக்கு பல காரணிகள் உள்ளன. அவற்றில் முக்கியமானது பூமியின் உருவாக்கம் மற்றும் ஈர்ப்பு விசைகள். பூமியின் சுழற்சி காரணமாக சூரியன் உதிப்பதும் மறைவதும் பருவங்கள் மாறுவதும் நிகழ்கின்றன. பூமியின் சுழற்சியை நாம் ஏன் உணரவில்லை என்றால், பூமியின் காற்றும் அதே வேகத்தில் சுழலுவதால் ஈர்ப்பு விசையால் நாம் பூமியுடன் பிணைக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் தான் நாம் அதை உணர முடியவில்லை. பூமியின் சுழற்சி வேகமாக இருக்கும் மூன்று குறிப்பிட்ட தேதிகளையும் விஞ்ஞானிகள் கணக்கிட்டுள்ளனர். ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாட்களில் ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரத்தை விட ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று மில்லி வினாடிகள் குறைவாக இருக்கலாம். மனிதர்களால் இந்த மாற்றத்தை உணர முடியாமல் போகலாம். ஆனால் அறிவியலின் அடிப்படையில் இது மிகவும் முக்கியமானது. காரணம், சந்திரன் பூமியை பூமத்திய ரேகையிலிருந்து மிக தொலைவில் இருக்கும். அப்பொழுது சந்திர துருவங்களுக்கு அருகில் வரும். ஆனால் பூமியின் சுழற்சி வேகமடைந்து நமது நாள் வழக்கத்தை விட குறைவாகும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் பூமியின் சுழற்சி வேகத்தில் ஏற்பட்ட மாற்றத்திற்கு சந்திரனின் நிலை மற்றும் ஈர்ப்பு சக்தியே முக்கிய காரணமாக உள்ளதாக கூறுகின்றனர். அத்துடன் பருவங்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் தான் பூமியின் சுழலும் வேகத்தை மாற்றுகிறது என்றும் கூறப்படுகிறது. இதனால் சராசரியாக ஒன்று புள்ளி மூன்று முதல் ஒன்று புள்ளி ஆறு மில்லி வினாடிகள் குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து தற்பொழுது ஆறாவது முறை என்று பூமி சுழற்சி மற்றும் குறிப்பு முறை மையம் குறிப்பிடுகிறது. பூமியின் சுழற்சி வேகம் மாறுபடுவதால் ஒரு நாளின் நீளம் குறைகிறது அல்லது அதிகரிக்கிறது. தற்பொழுது பூமியின் சுழற்சி வேகம் அதிகரித்ததால் ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரத்தை விட குறைவாக இருக்கும். இது பூமியின் சுழற்சி வேகத்தில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் பிற காரணிகளால் ஏற்படுகிறது. பூமியின் குறைந்து வரும் சுழற்சியை கணக்கில் எடுத்துக்கொள்ள அணு கடிகாரங்களில் லீப் வினாடிகள் சேர்க்கப்படுகின்றன. பூமியின் இந்த வேகமான சுழற்சி நேரத்தின் பாதையில் தொடர்ந்து சுற்றி வருவதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் முதல் முறையாக ஒரு லீப் வினாடியை நீக்க வேண்டியிருக்கும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். லீப் வினாடிகள் என்பது சாதாரணமான நிமிடமான அறுபது வினாடிகளுடன் ஒரு வினாடி கூடுதலோ குறைவோ சேர்க்கப்படும் ஒரு சிறு நேர திருத்தமாகும். இதன் மூலம் பூமியின் உண்மையான சுழற்சி நேரம் மற்றும் ஆட்டோமேட்டிக் கிளாக் எனப்படும் அணு கடிகாரத்தின் நேரம் ஒத்திசைக்கப்படும். மொத்தமாக பூமியின் சுழற்சி வேகம் இயற்கையான முறையில் மாறிக்கொண்டேதான் இருக்கும். இந்த மாற்றம் ஒரு விஞ்ஞானிகளுக்கு சற்று சவாலாக உள்ளது. நாம் நிலையானது என்று கருதும் நேரம் கூட இயற்கையின் பல காரணிகளால் மாறி வரும் என்பதை இது உணர்த்துகிறது. பூமி தொடர்ந்து வேகமாக சுழன்றால் வரலாற்றில் முதல் முறையாக அணு நேரத்திலிருந்து ஒரு லீப் வினாடியை நீக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபது முதல் பூமி சற்று வேகமாக சுழன்று வருவது விஞ்ஞானிகளை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. வாஷிங்டன் டிசியில் உள்ள சர்வதேச பூமி சுழற்சி மற்றும் குறிப்பு அமைப்புகள் சேவை இந்த மாற்றம் சீராக இருப்பதாகவும் இதன் விளைவாக நாட்களில் சில மில்லி வினாடிகள் மட்டுமே குறைவாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது நடந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் ஒருங்கிணைந்த யூனிவர்சல் டைம் இலிருந்து ஒரு லீப் வினாடியை நீக்க வேண்டியிருக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.